ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய. அப்பன் கைலையின் முக்கன் முதல்வரின் பாதமே சரணம். ஓம் சிவாய சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி ஒரு ஐயா மக்கள் மக்கள் சேனல் தமிழா, அந்த சேனல் ஐயா வீடியோ நான் போட்டிருந்தாங்க ஐயா. அந்த ஐயா வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த ஐயாவோட வீடியோ பார்த்து சாமி ஐயா வந்து போருன்னா எப்படி இருக்குன்னு ஐயாவுக்கு வந்து தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரியாதனால சாமி பத்தொம்போதாவது ஒரு சித்தர் ஐயா வந்தால் அவதாரம் இந்த பூமியில் எடுக்கிறாங்க. இந்த பூமியில் எடுத்து மக்களோட நின்று போராடுவாங்க, இந்த அரசியல் அமைப்புக்கு எதுக்காக நின்று போராடுவாங்க அப்படின்னு ஐயா நினச்சிட்டு இருக்கிறாரு. சாமி ஐயாவோட சித்தர் சாமி கடவுள், இந்த உலகத்துக்காக்க வந்த கடவுள். சித்தர்னா சாமி சாதாரண சாமி. ஐயா வந்து இந்த உலகத்தை காக்க வந்த கடவுள், இறைவனாக அனுப்ப அனுப்பி வச்ச தூதர், தூ தூதர்னு இந்த உலகத்தை காக்க சக்திகள் கொடுத்துதான் சாமி ஐயா வெளியே வ வெளிப்படுவார். இறைவனோட ஆற்றல் சக்தி சிவபெருமான், ஆதிபராசக்தி, முருகப்பெருமான், அனைத்து தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள், கோடான கோடி தேவர்கள் அத்தனை ஐயனோட பிரம்மா விஷ்ணு அல்லாவோட சக்தி சாமி கொடுத்துதான் சாமி பத்தொன்பதாவது சித்தரா ஐயா வந்து இந்த உலகத்தை வந்து அவதாரம் எடுப்பாங்க. ஐயா வந்து சாமி போராட வேண்டியதில்லை சாமி. ஐயா வந்து பக்கத்தால் கூட அவங்களால வந்து நெருங்க கூட முடியாது. எந்த ஒரு தீய ஆத்மாக்கள், இலும்பு நாட்டிகள், அரக்கர்கள், அசுரர்கள், இதுக்கு எல்லாமே ஒன்றே ஒன்று தான் சாமி அசுரர்கள். நம்ம அடையாளத்துக்கு இலும்பு நாட்டியும் சொல்கிறோம், பிராம பிராம யூதர்களும் சொல்கிறோம். இல்லை சாமி நல்ல ஆத்மாக்கள் இருக்கு சாமி, கெட்ட ஆத்மாக்கள் இருக்கு சாமி. நல்ல ஆத்மாக்கள் சாமி தேவர்கள், தீய ஆத்மாக்கள் தான் சாமி அரக்கர்கள், அசுரர்கள், இவங்க தான் சாமி. இவங்கள்ட்ட வந்து சாமி ஐயா வெளி வந்தோன்னா சாமி கிட்ட கூட நெருங்க முடியாது. எந்த ஒரு அணுகுண்டு எந்த ஒரு இது இருந்தாலும் சரி சாமி ஐயா கிட்ட கிட்ட கூட நெருங்க முடியாது. ஐயா வந்து நின்னார்னா சாமி இந்த அரக்கர்கள் மண்டி போட்டாகணும். எந்த ஒரு அரசியல்வாதியும் சாமி நெருங்க கூட முடியாது. இந்த அரசியல்வாதி அவனே பதவி விட்டு ஓடிடுவான். உலக நாட்டில் இந்த உலகத்தையே காக்க வந்துரு சாமி. எல்லாமே ஐயா வந்தோன்னு ஐயா வந்தோன்னு அவரோட பாதத்தில் விழுந்தாகணும்.
செஞ்ச தவறுக்கு பாதத்தை விழுந்து மன்னிப்பு கேட்டாகணும் இரும்பு நாட்டிங்க அரக்கர்கள். இல்லைன்னா சாமி அவங்களுக்கு மரணம். ஐயா வந்து சாதாரணமாக நீங்கள் வந்து சாமி நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, மக்களோட நின்று போராடுவாங்க, மக்களுக்காக கேட்டுக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. இறைவன் பூமி சாமி, இது இறைவனாக படைக்கப்பட்ட பூமி. இது வந்து எந்த ஒரு அரக்கர்களுக்கோ தீய படைச்ச குணம் ம மனிதனுக்கோ யாருக்குமே இந்த உலகம் சொந்தம் கிடையாது. இறைவன் பூமி இது, இறைவன் ஆட்சி. இது இறைவன் ஆட்சின்னு எப்படி தெரியுமா இருக்கு சாமி? எந்த ஒரு தீயாத்மாக்களும் இங்கே இருக்காது சாமி. அந்த தீயாத்மாக்கள் தெரிஞ்ச ஐயா அழிச்சிருவார். ஐயா வந்து சக்தியோட தான் வருவார். நம்ம சிவபெருமான், முருகப்பெருமான், படை தளபதி முருகப்பெருமான் இவர் சாமி, பட தளபதி முருகர் சாமி கடவுளாக வராரு. கடவுளாக வரும்போது சாமி எந்த ஒரு தீயாத்மா கிட்ட கூட நெருங்க முடியாது. இவர்கிட்ட தான் சாமி வந்து உயிர் பிச்சை வா வாங்கி ஆகணும். செஞ்ச தவறு காலை விழுந்து உயிர் பிச்சை கேட்கணும். இல்லைன்னா சாமி விடமாட்டார் ஐயா. தீயாத்மாக்களை இந்த பூமியில வாழ விடமாட்டார். நல்லாத்மாக்கள் மட்டும்தான் சாமி இந்த பூமிக்கு வாழ விடுவார். இந்த நல்லாத்மாக்கள் முக்தி நிலையை அடையதான் சாமி எல்லாம் நம்ம பிறப்பு என்ன, நம்ம எதுக்கு இந்த பிறப்பு எடுத்திருக்கிறோம், இது எல்லாமே சாமி சித்தரையா அவதாரமாக எடுத்து சாமி நம்மளுக்கு இறைவனாக அவதாரம் எடுத்து சாமி நம்மளை உணர வச்சு அந்த ஓம் என்ற கைலாய உலகத்துக்கு, சிவபெருமான் உலகத்துக்கு அனைத்து அந்த ஓம் அண்டத்துக்கு சாமி நம்ம வழி அனுப்பிதான் சாமி, இந்த ஆத்மாக்களை வழி அனுப்பிதான் சாமி ஐயா அவதாரம் எடுக்கிறாரு. இந்த தீய ஆத்மாக்களை அழிக்கதான் சாமி ஐயா வந்து இந்த பூமி காக்கதான் சாமி அவதாரமே எடுக்கிறாரு. இது வந்து சாமி நாம் ஐயா வந்தோன்னே நாம்பளே போய் நிற்போம். உங்களுக்கு இறைவன் வேணுமா அரக்கன் வேணுமானா கேட்டால் நீங்கள் என்ன சாமி சொல்லுவீங்க சாமி? இறைவனு தான் வேணும்னு சொல்லுவீங்க. தீய ஆத்மாக்கள், கெட்ட அரக்கன்கள், அசுரர்கள், இவங்களும் என்ன தெரியுமா சாமி, எதுக்கு இறைவனை எதுக்கு நிற்பாங்க? சண்டைக்கு நிற்பாங்க. சண்டைக்கு நிற்போம் சாமி. இந்த சண்டைக்கு நிற்கும் போது ஐயா எதிர்த்து நிற்கும் போது அவங்களுக்கு அழிவு தான் நிச்சயம். ஐயா வந்து அவங்கள வந்து அழிச்சிருவார், எதிர்த்து நின்னாவே அழிச்சிருவார். ஐயா வந்தாதான் சாமி இந்த மூன்றாம் உலகப் போரே தடுத்து நிறுத்த நிறுத்துறது ஐயா தான் சாமி. இது வந்து சாமி இந்த உலகப் போர் நடக்கும் சாமி. இதை பல உயிரினங்களை இந்த பூமியை சேதாரப்படுத்தா இது எல்லாமே சாமி இது அரக்கனோட விளையாட்டு. இந்த அரக்கனோட விளையாட்டு இந்த உலகம் வந்து சாமி அவனோட பிடிக்குள்ளதான் இருக்குது சாமி. இது வந்து அவன் நடத்துகிற ஒரு நாடகம். இதை மாயங்கிற ஒரு இருளுங்கிறது, அந்த மாய இருள் வந்து சாமி கண்டுபிடிக்க முடியாது. இந்த ஆத்மா மாயங்கிற ஒரு ஆத்மா தான் சாமி இருள். இருளுக்குள்ளே இருந்துகிட்டே சாமி நம்ம சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, யாருன்னு தெரியாது. இது வந்து சாமி ஏற்கனவே சாமி நம்ம தமிழ்நாட்டில் கூட சாமி பிரதமருக்கு தெரியும்.
இப்போ இந்த அண்ணாமலை இருக்கிறாங்க சாமி, அவங்க சாமி இந்த தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் இந்த பிரதமராக வருவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சாமி. ஏன்னா இது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஐயா அவதாரமே சாமி இந்த தமிழ்நாடு தான். இந்த நாட்டில் தான் சாமி ஐயா அவதாரம் எடுக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் இப்போ எல்லாத்துக்கும் தெரியும் சாமி, வெளியே சொல்ல மாட்டாங்க. ஐயா வெளி வர வரைக்கும் என்னென்ன அந்த உலகத்தை அழிக்க நினைக்கிறானுங்களோ அரக்கர்கள், இந்த அரக்கர்கள் கூட்ட இலுமினாட்டிகள், இவனுங்க சாமி எல்லாமே நடத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. இது எல்லாமே அவங்க நடத்துகிற ஒரு நாடகம். இது எல்லாமே இந்த போர் நிறுத்துற மாதிரி பேசுறது, இது எல்லாமே ஒரு நல்ல நாட்டு நடிச்சிட்டு இருக்கிறானுங்க சாமி. நல்ல ஒரு தலைவர்களும் இருக்கிறாங்க, ரஷ்யாவிலும் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ள எத்தனையோ இலுமினாட்டிகள் இது எல்லாமே சாமி அந்த கூட்டத்துக்குள்ளேயே கலந்துருப்பாங்க. இந்த உலகத்தை மக்களோட மக்களாக கலந்துருக்கிறாங்க. ஆனால் யாருக்கும் தெரியறதில்ல. அவங்களை யார் அழிக்குன்னு நினைக்கிறானோ அவன் அழிச்சிருவான். அவனுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. மக்களாக பார்க்குறவங்க தான் சாமி எப்படி அழிக்கிறாங்க, இவங்களுக்கு எப்படி தெரியுது, எப்படி வராங்க, எப்படி பார்க்குறாங்க, இது எல்லாமே அவனுக்கு தெரியும். ஏன்னா இந்த உலகமே அவங்க கையில தான் இருக்குது. இந்த அரக்கன் ஒரு அந்த அரக்கனோட கையில தான் இந்த உலகமே மாட்டிக்கிட்டு இருக்குது. இந்த உயிரினங்கள் எல்லாமே அவங்களோட கையில் அவங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்குது சாமி. இது வந்து நம்ம காக்கணும்னா ஐயா பத்தொம்போதாவது சித்தர் ஐயா அவதாரம் எடுத்தால் தான் சாமி இந்த உலகத்தை பூமியை காக்க முடியும். இல்லைன்னா சாமி எல்லா மக்கள் உயிரினங்களையும் எல்லாத்தையும் அழிச்சிருவான். அவனுக்கு வந்து சாமி குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, இந்த ஆடு, அந்த ஐந்தறி ஜீவன், இது எல்லாம் அவனுக்கெல்லாம் அந்த உயிருங்கிறது அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அவன் அசாதாரணமாக அவன் எடுத்துட்டு போயிட்டே இருப்பான். எனக்கு அவனுக்கு அந்த உயிருங்கிற ஒரு மதிப்பே தெரியாது. ஏன்னா அவன் வந்து அரக்கனாச்சு, இலுமினாட்டி. அவன் எல்லா பக்கம் இருப்பான். அவனுக்கு வந்து அது பொருட்டே கிடையாது. அவனு அவனுக்கு அழிக்கிறது அந்த பூமியை, இந்த உயிரினங்களை அழிக்கிறது அவனோட அவனோட எண்ணமே. இந்த உலகத்தை ஆள நினைக்கிறது அவனோட எண்ணமே. அவனோட எண்ணங்கள் என்றைக்குமே நிறைவேறாது சாமி. நம்ம அப்பா சிவபெருமானை விடமாட்டாங்க, முருகப்பெருமானை விடமாட்டாங்க, சித்தரையா விடமாட்டாங்க, பிரம்மரப்பா விடமாட்டாங்க, விஷ்ணுப்பா விடமாட்டாங்க, ஆதிபரா சக்தி விடமாட்டாங்க, அழிச்சே தீருவாங்க. ஐயா சிவபெருமான் உத்தரதாண்டம் ஆடுவாங்க சாமி. இது வந்து இந்த இலுமினாட்டிக்கு நே நேரம் நாள் நெருங்கிட்டே இருக்கு சாமி. இது இந்த உலக போர் நடந்தே தீரும். இது எல்லாம் அவனோட சூழ்ச்சி, அவனோட மாயே. இது சாமி நீங்கள் ஏற்கனவே குழப்பத்தில் இருந்தீங்க சாமி. ஐயா வந்து போராட வர மனிதர் மாதிரி இல்லை சாமி. அவர் வந்து நின்னாரும் ஒரு கிட்ட கூட நிற்க முடியாது. அவர் தான் நம்மளை காக்க வந்திருக்கிறார். அவர் பின்னால தான் நம்ம போய் நிற்கணும். நின்று இந்த தீயாத்மாக்களை அழிக்கணும், போருக்கு போகணும். இந்த இலும நாட்டை அறக்கிற அழிச்சாதான் சாமி இந்த உலகத்தை நம்ம வந்து காக்க முடியும். இல்லைன்னா காக்க முடியாது சாமி. இல்லைன்னா இலும நாட்டி ஒரு அரக்கன் ஒளிஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவன் கையில போய் மாட்டிக்கணும் சாமி.
நீங்கள் வந்து ஐயா வந்து அப்படி இருப்ப இப்படி எப்படின்னு நினைக்காதீங்க சாமி. நீங்கள் வீடியோவில் போட்டிருந்தீங்க, பார்த்தேன் சாமி. இது வந்து சாமி எங்கள் ஐயா வந்து சாதாரண மனிதர் கிடையாது, கடவுள். இந்த கடவுள் இந்த பூமிக்கு வந்தால் எந்த ஒரு தீய ஆத்மாக்கள் கிட்ட கூட நெருங்க முடியாது. எல்லா ஆட்சி அதிகாரம் எல்லாமே உயிர் தப்பிச்சா போதும், வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்குவானுங்க. ஐயா வெளியே வந்தா சாமி அவரோட சக்தி பார்த்தாவே வீட்டுக்குள்ளே போய் உயிர் பயத்தில் போய் ஒளிஞ்சிக்குவானுங்க. நீங்கள் சாதாரணமாக எடப்படாத சாமி. வர காக்கிற ஒரு சாமி, இந்த பூமி உலகத்தை காக்க ஒரு கடவுள் சித்தர், பத்தொன்பதாவது சித்தர் ஐயா. நீங்கள் அது நல்ல மனசில் வச்சுங்க சாமி. நம்மளுக்கு இறைவன் இருக்கும்போது நம்மளுக்கு இந்த அரக்கன் மேலே இந்த இந்த ஒரு இலுமினாட்டிக்கு மேலே நம்மளுக்கு எந்த ஒரு பயம் கிடையாது. இறைவன் நம்ம அப்பா சிவபெருமான் இருக்கிறார், நம்ம ஆதிய சக்தி இருக்கிறாங்க. எல்லா இறைவன் நம்மள நல்லாத்மாவை காப்பாங்க. இந்த நல்லாத்மா காக்கதான் சாமி, இந்த பூமி காக்கதான் சாமி ஐயா பத்தொன்பது சித்தர் ஐயா கூடிய சீக்கிரத்தில் சாமி அவதாரம் எடுப்பார். நீங்கள் சிவபெருமான், ஆதிபராசக்தி, முருகப்பெருமான் எல்லாம் அவங்களெல்லாம் வேண்டிக்கு சாமி. விநாயகர் பெருமாள், பிரம்மா, விஷ்ணு அவங்கள வேண்டிக்குங்க. இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல ஒளி, இந்த ஒளி வரணும். தீய ஒளியை தீய ஆத்மாக்களை அழிக்கணும் சாமி. இந்த மாயைகள் ஒரு விருள் இருளை வந்து விளக்கணும். அந்த இருள் விளக்குறது, மாய இருள் விளக்குறது யாருன்னா ஐயா ஒளியா வரணும். இந்த பூமிக்கு வந்தாதான் சாமி பத்தொன்பது சித்தர் ஐயா அவதாரம் எடுத்தாதான் சாமி இந்த உலக மக்களை இந்த உலகத்தை காக்க முடியும். ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய சரணம். ஓம் சக்தி. ஓம் நம.